ஸ்கில்நெட் ஆன்லைன் கிளாஸஸ் வழங்கும் ஏப்ரல் 2025 பயிற்சி வகுப்பு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கிளாஸ். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் உங்களுடைய ப்ராடக்ட், பிராண்ட், கண்டென்ட் இதையெல்லாம் எப்படி ப்ரமோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெள்ளத் தெளிவாக அழகாக தமிழில் உங்களுக்கு கற்றுத்தருகிறோம். வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை கூகுள் மீட் வழியாக, மேலும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், பாடக்குறிப்புகள், PDF, PPT மற்றும் அனைத்து தகவல்களும் வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு தேவையான இது சார்ந்த மென்பொருட்கள், PDF, XL sheet இது மாதிரியான விஷயங்கள் டெலிகிராம் குரூப் மூலமாக வழங்கப்படும். உங்கள் சந்தேகங்கள் எதுவானாலும் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி நீங்கள் விளக்கம் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுக்கு இதெல்லாம் எப்படிங்க புரியும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பை எவ்வளவு எளிமையாக ஈஸியாக பயன்படுத்துகிறீங்களோ அதே போல் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டையும் எளிமையாக ஈஸியாக பயன்படுத்த உங்களுக்கு நாங்கள் கற்றுத்தருகிறோம். திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி இப்போவே உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்புடன் உங்கள் Karaikal K.Prabakaran, Alur M Mohammed Askar.